எல்லோருக்கும் வணக்கம். இனி எல்லாம் நலம் அப்படிங்கிற சேனல்ல இருந்து சர்க்கரை நோய் பற்றி ஒரு புதிய தகவலை உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். நேற்றைய தினம் வந்து டிவியில் ஒரு ப்ரோக்ராம் ஒன்று பார்த்தேன். அதாவது வந்து நியூஸ் தமிழ்நாடு எயிட்டீன் ஒரு டிவி வருது, உங்களுக்கு தெரியும் நியூஸ் தமிழ்நாடு எயிட்டீன். அதில் நேற்று அந்த ப்ரோக்ராம் போட்டிருந்தான், முந்தா நாள் அந்த ப்ரோக்ராம் போட்டிருந்தான். என்ன விஷயம்னா, இப்போ டைப் ஃபைவ்னு சொல்லி ஒரு சர்க்கரை நோயை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது கேட்கறதுக்கே ஆச்சரியமா இருக்கு. டைப் ஃபைவ் அப்படின்னு சொல்லி ஒரு சர்க்கரை நோயை புதுசாக கண்டுபிடிச்சிருக்காங்க. அது பற்றிய ஒரு ஆராய்ச்சிகள் வந்து ஒரு கருத்தரங்கம் நடந்திருக்கு. எங்கன்னா பாங்காக்ல. அந்த கருத்தரங்களை பல பேஷண்ட் பேஷண்ட்டுகளை ஆராய்ச்சிகள் மூலியமா பரிசோதனை பண்ணி கண்டுபிடித்த தகவல் ஒரு புதிய தகவல் தான் டைப் ஃபைவ் அப்படிங்கிற ஒரு சர்க்கரை நோய். இப்போ நம்ம டைப் ஒன்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஏன்னா இன்சுலின் அறவே இல்லாதது டைப் ஒன்னு. பட் அப்புறம் மிடில் ஏஜில், அதாவது டீனேஜுக்குள்ளார மறுபடியும் அந்த இன்சுலின் நின்று போய் வர்றது டைப் ஒன்னுன்னு நம்ம கணிச்சிருக்கோம், டாக்டர்கள் மருத்துவர்கள் கணிக்கிறாங்க. டைப் டூங்கிறது வந்து நாற்பது வயதுக்கு மேலே வந்துட்டு இருந்தது, இப்போ முப்பது வயதுக்கு மேலேயே வர ஆரம்பிச்சிட்டது. இதுதான் ரெண்டு தான் கேள்விப்பட்டிருக்கோம். டைப் ஒன்னுன்னா இன்சுலின் அறவே இல்லாத நிலை, டைப் டூனா இன்சுலின் இருந்து பிரயோஜனம் இல்லாத நிலை அல்லது செயல்படாத நிலை அல்லது செல்கள் எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய நிலை. இந்த டைப் ஃபைவ்ங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ கண்டுபிடிச்ச லேட்டஸ்ட் ரிப்போர்ட் என்ன அப்படின்னா, புதிய தகவல் நேற்றைய தினம் நேற்று முந்தைய தினம் நியூஸ் தமிழ்நாடு எயிட்டீன் அப்படிங்கிற அந்த சேனல்ல இருந்து, டிவி சேனல்ல இருந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இது என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, அதிகபட்சமான சர்க்கரை நோயாளிகள் வந்து இந்த பிரிவின் கீழே தான் வந்திருக்காங்கன்னு சொல்லி புதுசா இப்போ ஆராய்ச்சிகள் மூலியமா கண்டுபிடிச்சிருக்காங்க. பாங்காக்ல நடந்த பாங்காக் அப்படிங்கிற அந்த இடத்துல நடந்த ஒரு கருத்தரங்கத்துல விஞ்ஞானிகள் சமர்ப்பிச்சிருக்கக்கூடிய ஆராய்ச்சிகளின் முடிவுதான் இந்த தகவல், புதிய தகவல். ஆனா இது என்னை பொறுத்த வரைக்கும் புதிய தகவல் இல்லை. நான் கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டே இருபது வருஷமா இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் தான் கொடுத்துட்டு இருக்கேன். அதனால எனக்கு வந்து அது மிகுந்த மகிழ்ச்சியை கொடுத்தது. அதாவது நான் இவ்வளவு நாளா செய்யறது வந்து என்னை அங்கீகரிச்ச மாதிரி, என்னுடைய அந்த உணவு முறையை அங்கீகரிச்ச மாதிரி அந்த தகவல் இருந்ததுனால உங்களோட நான் இதை பகிர்ந்துக்கிறேன். அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, என்னதான் நீங்க உணவு சாப்பிட்டாலும் முக்கியமான ஒரு குறிப்பிட்ட சத்துக்கள் வந்து உள்ள இல்லாததுதான் இன்சுலின் சுரக்கிறதுக்கு தடையா இருக்கு அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க.
அல்லது சுரக்கக்கூடிய இன்சுலின் வந்து வலுவில்லாத இருக்கிறதும் ஒரு காரணமாக இருக்கலாம். அவங்க சொல்கிற அந்த தகவல் வந்து புதிய தகவல் வந்து அதுதான். இப்போ அதில் என்ன அப்படின்னா, நீங்கள் உணவு நம்ம எடுத்துக்கிறோன்னா வழக்கமாக நீங்கள் என்னன்னா, இது வரைக்கும் இந்த சர்க்கரை நோயாளிகள் சாப்பிட்டு வந்த உணவுகள் அனைத்துமே வந்து ஏற்கனவே சாப்பிட்டுட்டு இருக்கிற உணவே தான் திரும்ப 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 சாப்பிட்றாங்க. மருத்துவர்கள்ட்ட போன பிறகு மருத்துவர்கள் அறிவுரைப்படி கூட அவங்க கேட்கறதில்ல. மருந்து மாத்திரைகளை எடுத்தாலும் திரும்ப திரும்ப அந்த இட்லி, தோசை, அந்த காலை உணவுகள்ல இரவு உணவுகள்லேயும் சாப்பாடோ தோசையோ டிஃபனோ ஏதாவது ஒன்று, மதியம் உணவு சாப்பாடு இந்த மாதிரியே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ நான் கொடுத்தக்கூடிய கொடுக்கக்கூடிய ஒரு உணவுகள் பட்டியலில் என்ன இருக்குது அப்படின்னா, இட்லி சேர்த்துக்கிறீங்களா, கூட இன்னொரு ஊடுபொருள் மாதிரி ஒரு ஒரு உணவை சேர்த்துக்கணும். நான் ஏற்கனவே பழைய வீடியோக்களை நிறைய சொல்லிட்டேன் நான் அதை, இருந்தாலும் இந்த வீடியோவிலையும் நான் பகிர்ந்துக்கிறேன். என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நான் நீங்கள் முதல் நிலையில பார்த்துக்கிட்ட மாதிரி தான் நான் முதல்ல திரும்ப திரும்ப சொன்னதுதான். அதாவது வந்து ஒரு சரிவிகித உணவு வேணும். இந்த மூணு பிரைமரி வந்து ரொம்ப முக்கியமானது. மூணு பிரைமரி வந்து ரொம்ப முக்கியமானது எதுன்னா, முதல் நிலையில கார்போஹைட்ரேட் நாற்பது கிராம் வேணும். நீங்க ஒருவேளை உணவு வந்து நூறு கிராம் எடுக்கிறீங்கன்னா நாற்பது கிராம் கார்போஹைட்ரேட் வேணும், முப்பது கிராம் கொழுப்பு, முப்பது கிராம் புரோட்டீன். இது மூணு வந்து பிரைமரி. இது மூணு முக்கியமான சத்துக்கள். ஏன்னா வந்து ஒரு செல்லு உருவாகிறதுக்கு அந்த செல்லினுடைய உடல் வந்து கொழுப்பால் ஆனது, அதனால கொழுப்பு எடுத்துக்கணும். அந்த செல்லினுடைய வளர்ச்சிதை மாற்றம் வந்து புரதத்தால் ஆனது, அதனால புரதம் முப்பது பர்சன்ட் எடுத்துக்கணும். பட் அந்த செல்லு உயிர் வாழ்றதுக்கு தேவையான சக்தி சக்தி மையம் வந்து கார்போஹைட்ரேட். கார்போஹைட்ரேட் நாற்பது கிராம் எடுத்துக்கணும். இதுதான் அளவீடு. இந்த வகையில் நீங்கள் எடுத்துக்கொள்கிறீர்களா அப்படிங்கிற அந்த கேள்விதான் மிக முக்கியமானது. அது எடுத்துக்கொண்டால் இந்த சர்க்கரையினுடைய தாக்கம் படிப்படியாக குறையும். எப்படி வந்ததோ அப்படியே நகர்ந்துடும். பல டாக்டருக்கு சொல்ற தவறான புரிதல்னால, தவறான தகவல்னால, அதாவது கொழுப்பு எடுத்துக்கூடாது, புரோட்டீன் குறைக்கணும், இந்த மாதிரி தவறான தகவல்களால தான் இந்த நோய் வந்து வீரியம் அதிகமாயிட்டு போகுதே ஒழிய, மருத்துவம் வந்த பிறகு இந்த நோய் குறைந்த பாடு இல்லைங்கிறது உங்களுக்கே தெரியும். ஏன்னா நீங்க பேஷண்டா இருந்தீங்கன்னாலும் தெரியும், பேஷண்ட் இல்லைன்னாலும் கேள்விப்படுறதை வச்சு நீங்க புரிஞ்சுக்கலாம். ஆக இதுதான் பொசிஷன். இப்போ இந்த மூணு சத்துக்களும் வந்து சரி சரிவிகிதமா இருக்கணும். இது அல்லாத சத்துக்கள் என்ன என்ன இருக்குன்னா விட்டமின்ஸ். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், இந்த விட்டமின்ஸ் வந்து எந்த சத்து எந்த செல்லுக்கு போகணுங்கிறத தீர்மானம் பண்றது விட்டமின்ஸ். இன்னொன்னு இந்த உலோக சத்துக்கள் தேவை, அதுக்கு பேர் வந்து தாது உப்புக்கள் சொல்றது. தாதுன்னா உலோகம், உப்புக்கள். அந்த தாது உப்புக்கள் வந்து நிறைய மனிதனுடைய செயல்பாட்டுக்கு, நரம்பு மண்டலம் செயல்படுறதுக்கு அந்த தாது உப்புக்கள் மிக முக்கியமான காரணமா இருக்கு. அந்த தாது உப்புக்கள்ல ஏற்ற மாற்றம் ஏற்பட்டாலும் நோயினுடைய தீவிரம் அதிகமாகும். இதை வந்து இப்ப கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்ப உணவு முறையில நீங்க என்ன செய்யணும்னா, இந்த சரிவிகித உணவு இல்லாம, அதாவது கார்போஹைட்ரேட் நாற்பது அண்ட் முப்பது முப்பது இல்லாம நீங்க என்ன செய்யணும்னா, இந்த கீரை வகைகள், காய்கறி வகைகளை எடுத்துக்கணும். அதுல என்னென்ன உலோக சத்து இருக்குன்னு நிறைய உணவுகள் இருக்கு. நிறைய உணவுகள்ல உலோக சத்து இருக்கு. அதாவது செம்பு, துத்தநாகம், ஈயம், அலுமினியம், இந்த மாதிரி நிறைய இருக்கு. இப்ப நீங்க அது வந்து கார உணவுகள்னு சொல்றது. இது எளிமையா நான் ஏற்கனவே நிறைய என்னுடைய பழைய பதிவுகளை பார்த்தீங்கன்னா தெரியும். திரும்ப திரும்ப சொல்றதுக்கு வருத்தமா தான் இருக்கு. உணவுல மூன்று சுவைகள் இருக்கு. மூன்று சுவையில வந்து முதல் முக்கிய மூன்று சுவை வந்து இனிப்பு, புளிப்பு, கசப்பு. இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு, இது மூன்றுமே வந்து அமில உணவுகள். இந்த உணவுகள் உடலுக்கு தேவையான வளர்ச்சிக்குரிய, உடல் செயலாற்றக்கூடிய இந்த மூன்று சுவைகள் அடங்கிய உணவுகள். இந்த மூன்று சுவைகள் இல்லாம மீதி மூன்று சுவைகள் இருக்கு. அது கார உணவுகள். அதாவது காரம், உப்பு, கசப்பு, இது கார உணவுகள் வகையில சேருது. இப்ப இந்த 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 எல்லா சத்துக்களும் இருக்கக்கூடிய உணவுகள் என்ன அப்படின்னா, அமில சத்துக்கள் இருக்கிறது வந்து இறைச்சி, முட்டை, அசைவ உணவுகள் பூரா அமிலச்சத்து இருக்கும். நீங்க கார்போஹைட்ரேட்டுக்கு வந்து சாப்பாடு எடுத்துக்கலாம், இட்லி எடுத்துக்கலாம், என்ன வேணாலும் எடுத்துக்கலாம். இது அதை ஈக்குவல் பண்ணும். ஆனா அடுத்து வரக்கூடிய அந்த து துத்தநாகம், அந்த அழு அந்த உலோகம் சொல்லக்கூடிய அந்த தாது உப்புகள் வந்து இந்த மாதிரி உணவுகள்ல கிடைக்காது. அப்ப எந்த உணவுகள்ல நமக்கு கிடைக்கும் அப்படின்னா, அதிக காரச்சத்தெல்லாம் வந்து கீரைகள்ல கிடைக்கும். பல வகையான கீரைகள் இருக்கு. ஒவ்வொரு கீரைகள்லையும் பல வகையான சத்துக்கள் இருக்கு, தாது உப்புகள் இருக்கு. அதே மாதிரி காய்கறிகள்ல நிறைய தாது உப்புகள் இருக்கு. பச்சை பட்டாணி, பீன்ஸு, கொத்தவரங்காய், வெண்டைக்காய், இப்போ இது முட்டைக்கோசு, இந்த மாதிரி காய்கறி வகையிலையும் நல்லா இருக்கு, நிறைய சத்துக்கள் இருக்கு. அப்ப நீங்க என்ன செய்யணும்னா, ஒரு மதிய உணவுல ஒரு வேளை உணவுல வந்து அசைவம் எடுத்துக்கிட்டா மறுவேளை கார உணவு எடுத்துக்கணும். அல்லது இரண்டு வேளை கார உணவு எடுத்துட்டு இரண்டு நாள் கார உணவு எடுத்துட்டு ஒரு நாள் மதியம் மட்டும் அசைவ உணவு சேர்த்துக்கிட்டீங்கன்னா எக்கச்சக்கமான சத்துக்கள் உங்க உடம்புல சேர்ந்துடும். சர்க்கரை நோயை எதிர்க்கக்கூடிய காரத்தன்மை உடல்ல அதிகமாக அதிகமாக உங்களுடைய ஆயுள் நீடிக்கப்படும். சர்க்கரை அளவு படிப்படியாக குறைந்து காணாமல் போய்விடும். இதுதான் இந்த இதுதான் இப்ப நான் இது வரைக்கும் சொ- சொல்லி கொடுத்துட்டு இருக்கிற கேட்டகரி. இப்ப இதை தான் அவங்க ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஊட்டச்சத்து குறைபாடினால்தான் இந்த டைப் ஃபைவ் சர்க்கரை நோய் வருகிறது. இது மிகுந்த ஆச்சரியமா இருக்கு எனக்கு. பார்த்தோன்னே எனக்கு எனக்கு ஏற்கனவே தெரியும். ஏன்னா நான் இருபது வருஷமா இதை நான் பண்ணிட்டு இருக்கேன். நம்புறதுக்கு ஆள் இல்லை. இந்த ராமுங்கிற பழைய படம் ஒன்று இருக்கும், எனக்கு அதை தான் உதாரணம் தெரியும். ஏன்னா நமக்கு அதெல்லாம் பழக்கம் இருக்கிறதுனால தெரியும். அதில் சொல்லுவா, நம்பினோர் கெடுவதில்லை, நான்கு மறை தீர்ப்பு, நல்லவருக்கும் ஏழையருக்கும் ஆண்டவனே காப்புன்னு சொல்லி ஒரு பாடல் வரும். பசிக்கு விருந்தாவான், நோய்க்கு மருந்தாவான், பரந்தாமன் சன்னதியில் வாராவிருந்தேன்னு சொல்லி அந்த பாடல் வரும். கண்ணன் வந்தான் கண்ணன் வந்தான் ராமுங்கிற பழைய படத்துல வரும். நாகையா பாடுவார்.
அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி சரிவிகித உணவும் ஒரு கலப்பு உணவுகளும் தொடர்ந்து எடுக்கும்போது சர்க்கரை நோயிலிருந்து எளிதாக விடுதலை ஆகலாம் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். தயவு செய்து எளிமையாக இந்த குணமாகக்கூடிய இந்த சர்க்கரை நோயை நீங்கள் கடினமாக்க வேண்டாம். எல்லா விஷயங்களையும் நான் தொடர்ந்து போட்டுட்டு இருக்கேன். ஏற்கனவே பழைய பதிவுகள் நிறைய பாருங்க, தொடர்ச்சியா பாருங்க. கண்டிப்பாக இந்த சர்க்கரை நோயிலிருந்து வெளிவரலாம். என்னிடம் வந்த ஒரு பேஷண்ட்டினுடைய ரிப்போர்ட்டை வந்து இப்போ என்ன கண்டிஷனில் இருக்காருங்கிறத உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். ஏற்கனவே ஒருத்தர் வந்தார், அவங்க லேடி, அவங்க வயசு முப்பத்தி எட்டு வயசு என்னமோ தான் ஆகுது, முப்பத்தாறு வயசு என்னமோ தான் ஆகுது. அவங்க வந்து முந்நூற்றி ஐம்பதுல இருந்தாங்க. அவங்க இப்போ குறைஞ்சி வந்திருக்காங்க. இந்த ரிப்போர்ட் வந்திருக்கு. அடுத்த பதிவில் நான் உங்களோட அதை பகிர்ந்துக்கிறேன்னு சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். பார்க்குறவங்க வந்து தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க சார். இது பத்து பேருக்கு போகட்டும், ஆவணப்படுத்திக்காங்க. எளிமையாக குணம் குணமாகக்கூடிய இந்த சர்க்கரை நோயை குணமாக்கக்கூடிய ஒரே நபர் இந்த உலகத்தில் நான் தான் சொல்லி பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.